M G R T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. இன்னைக்கு நம்மளுடைய கான்வர்சேஷன்ல இணையறாரு ஜேர்னலிஸ்ட் பிரியன் சார். அவரை welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்மா.
சார், மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட தாவேக்காவினுடைய ஒரு கோரிக்கை வந்து இப்போ தற்போது வந்து நிறைவேறிச்சுன்னு தான் சொல்லணும். அந்த வகையில நேத்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்துச்சு. அது அவங்க கேட்ட மாதிரியே சிபிஐ விசாரணைக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதுல வந்து சில ஜட்ஜஸ் வந்து சில கோரிக்கைகள் வந்து முன் வச்சு அது ப அதுபடி நாங்க மாத்தி தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது தமிழக அரசுக்கு எவ்வளவு பின்னடைவு?
இல்லை, அதாவது வந்து தவெக வந்து சிபிஐ என்கொயரி கேட்கல.
ம்.
தவெக கேட்டதெல்லாம் வந்து உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் ஒரு குழு தான் அமைக்க சொன்னாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த வழக்கில் தங்களை இணைத்து கொண்டதாக சொல்லப்பட்ட பாதிக்கப்பட்ட குடும்பங்களைச் சேர்ந்த ரெண்டு பேர் அவங்க வந்து சிபிஐ விசாரணை கேட்டாங்க.
ம்.
அதனால் சிபிஐ விசாரணை கொடுத்தாங்க ஆக்சுவலாக வந்து.
ம்.
ஸோ
ஆனா அந்த அந்த பாதிக்கப்பட்ட நபரினுடைய ஒரு யூடியூப் சேனல்ல வந்து நாங்க கேட்கல, அவரோட அப்பா வந்து நாங்க பிரிஞ்சு இருக்கிறோம், அவங்க அந்த அப்பா தான் வந்து இந்த மாதிரி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
ஆமாம், அந்த ரெண்டு பேர் கேட்டாங்க இல்லையா சிபிஐ என்கொயரி.
ஆ.
இன்னொருத்தர் கூட பிரபாகரன் ஒருத்தர் கேட்டார்.
ம்.
மூணு பேர் கேட்டாங்க.
ம்.
அந்த மூணாவதாக பிரபாகரன் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு எக்ஸ்ட்ராவாக போயிட்டு அந்த கூட்டத்தில் சதி பண்ணிட்டாங்க, நம்பர் இல்லாத ஆம்புலன்ஸ்லாம் விட்டாங்க, அப்புறம் ரவுடிகள்லாம் உள்ளே பூந்துட்டாங்கலாம் கம்ப்ளைண்ட் பண்ணார். பட் ஆனால் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த செல்வராஜன் ஒருத்தர், அவரோட மனைவி இறந்து போயிட்டாங்க.
ம்.
அவர் வந்து சிபிஐ விசாரணை கேட்டதாக ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டது.
ம்.
அதே மாதிரி பன்னீர்செல்வம்னு ஒருத்தர், அவருடைய பையன் இறந்து போயிட்டான்னு தாக்கல் செய்ய சொன்னதாக இறந்து போயிட்டார், அவர் தாக்கல் பண்ண இறந்து போயிட்டார், அதனால் சிபிஐ என்கொயரி கேட்டார் அவர்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த ரெண்டு பேருமே வந்து என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு தெரியாமே அந்த மனு தாக்கல் செய்யப்பட்டது, எங்ககிட்ட வந்து சிபிஐ என்கொயரி கேட்கறதுக்காக அதுக்காக சொல்லி எங்ககிட்ட கையெழுத்து வாங்கலை, எங்ககிட்ட அதிமுக கிளைக்கழக செயலாளர் வந்து லோக்கலில் இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு வந்து உங்கள் உங்களுக்கு வேலை வாங்கி தரோம், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து நிவாரணம் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி தான் எங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாங்க.
ம்.
அதை வச்சு எங்களுக்கு தெரியாதே சிபிஐ விசாரணை கேட்குறதா அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம்.
நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கல, இதுக்கும் எங்களுக்கு சம்மந்தம் கிடையாதுன்னு அந்த பன்னீர்செல்வம் அண்டு செல்வராஜ் ரெண்டு பேருமே சொன்னாங்க.
ம்.
அதில் பன்னீர்செல்வம் கேஸ் என்னென்னா, அவர் ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சு ரொம்ப நாளாக இருக்கார் போல் இருக்கு, தனியாக இருக்கார் போல் இருக்கு.
ம். ம்.
ஆனால் இந்த நிவாரணம்லாம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த பணத்தை எடுக்கணுன்றதுக்காக அப்பா நான் தான் உள்ளே வந்திருக்காரு.
ம்.
அதான் அந்த பன்னீர்செல்வத்தோட ஒய்ஃப் சொல்கிறாங்க, எங்களுக்கும் அவர் பிரிஞ்சு போயிட்டார் அவர், ஸோ வந்து நாங்கள் வந்து சிபிஐ கேட்கல அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனால் ரெண்டு பேரும் சிபிஐ கேட்கல, தாவேக்காவும் சிபிஐ கேட்கல. தவெக வந்து முன்னாள் நீதிமன்ற நீதிபதி தலைமையில் குழு கேட்டாங்க.
குழு கேட்டாங்க.
ஸோ அந்த தாவேக்காவோட அந்த இதுதான் அந்த அவங்க சுப்ரீம் கோர்ட் வந்து ஓகே பண்ணியிருக்காங்க, குழு போட்டிருக்காங்க.
ம்.
அந்த குழுவில் வந்து உச்சநீதிமன்ற நீதிபதி தவிர மாஜி முன்னாள் நீதிபதி தவிர ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர், தமிழ்நாடு கேடராக இல்லாமல் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களா இல்லாத ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அது என்னென்னா ஒரு பாரபட்சம் இல்லாமல் அப்போ தான் விசாரணை நடக்கும்ன்றதுக்கு. ஏன்னா திமுக அரசாங்கம் இருக்கிறதுனால இந்த ஊர் ஐபிஎஸ் ஆஃபீஸரை போட்டால் அவங்க வந்து பாரபட்சமாக இருப்பாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் நினைக்குது.
ம்.
அது மாதிரி நினைக்க தேவையில்லை. I P S officer, all India ஆஃபீஸரை வந்து தமிழ்நாடு கேடரில் இருக்கிறவங்கலாம் அப்படி அரசியல் ரீதியாக இருப்பாங்கன்னு சுப்ரீம் கோர்ட் நினைக்கிறது வந்து நம்ம துரதிருஷ்டம் தான்.
ம். ம். ம்.
அது மாதிரி நினைக்கக்கூடாதுன்னு என்பது என் கருத்து.
ம். ஓகே.
அது வந்து சுப்ரீம் கோர்ட் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஏன்னா ஐபிஎஸ் ஆஃபீஸர்னாலே அவங்க அரசியல் சார்பாக இருப்பாங்கன்னு எப்படி நினைக்க முடியும்? நியாயமா நடந்துக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா?
இல்ல, ஜட்ஜ்மெண்ட் ஜட்ஜ் அவர்கள் வந்து சொல்லும் போதே வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும், ஆனால் வெவ்வேறு மாநிலத்திலிருந்து வந்தவராக இருக்க வேண்டும் அப்படின்னு.
So, அதனால- அவர் வந்து வேற மாநிலத்தை சேர்ந்தவராக இருக்கலாம், தமிழ்நாடு கேடரா இருக்கலாம், ஆனா வேற மாநிலத்தை சேர்ந்தவரா இருக்கலாம்.
ஓகே
அப்ப தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ்நாடு கேடரா இருக்கிற ஒரு ரெண்டு பேரை போடக்கூடாதுன்றாங்க.
ம்.
அப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸர், தமிழ்நாட்டை சேர்ந்த போலீஸ் ஆஃபீஸர் மேல நம்பிக்கை இல்லைன்னா அது இல்லை. அது வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் அப்படி வந்து ஸ்டர்லிங் சுப்ரீம் கோர்ட்டை அப்படி பார்க்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
ஓகே.
சரி, ஜி நீதிபதி பார்க்கறாரு வச்சுக்கோங்களேன், விட்டுருங்க அது மாதிரி.
ம்.
ஆனால் பாயிண்ட் என்னன்னா வந்து அவங்க அந்த இந்த போலியாக தாக்கல் செய்யப்பட்ட ரெண்டு பேர் மனுக்களும் வந்து அந்த ரெண்டு பேருமே காணொலி காட்சியாக ஆஜராகி சுப்ரீம் கோர்ட்டை சொல்கிறாங்க, நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கல, எங்ககிட்ட பொய் சொல்லி கையெழுத்தெல்லாம் வாங்கி இந்த மனு தாக்கல் பண்ணிருக்குன்னு.
ம்.
ஆனால் அதை பற்றி சுப்ரீம் கோர்ட் ஒன்றும் கண்டுக்காத அவங்க என்ன சொல்கிறாங்க, இதை வந்து சிபிஐ விசாரிக்கும், இதை பற்றி நாங்கள் விசாரிப்போன்ட்டு அவங்க இன்டர்வியூ ஆர்டர் போட்டாங்க. சிபிஐ என்கொயரிக்கு இன்டர்வியூ ஆர்டர் போட்டாங்க. அஹ் அதே மாதிரி வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டை தாக்கி ஒன்றுமே பேசல அவங்க. அது வந்து தவெக, பாஜக, அதிமுக பரப்புற வதந்தி, அது எடப்பாடி பரப்புற வதந்தி. அவங்கெல்லாம் கண்டிச்சது யாருன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் நீதிபதி சொன்னார் இல்லையா, எஸ்ஐடி போட்டாரு, விஜயை பத்தி நிறைய தலைமை பண்பு இல்லைன்னு சொன்னார் இல்லையா, அதை தான் அவங்க வந்து எப்படி இந்த உங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது, நீங்க எப்படி அதை வந்து அந்த கேஸை கையில் எடுத்தீங்கன்னு தமிழ்நாடு அஹ், சென்னை ஹைகோர்ட்டை தான் அவங்க வந்து கேள்வி கேட்டாங்க.
ம், ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் கேள்வி கேட்கல. எஸ்ஐடி போட்டது அஹ், மெட்ராஸ் ஹைகோர்ட், விஜயை பத்தி ரிமார்க்ஸ் பாஸ் பண்ணது மெட்ராஸ் ஹைகோர்ட். அதை வந்து கிரிமினல் கேஸாக நாற்பத்தொரு பேர் இறந்தது கிரிமினல் கேஸாக இருக்குது. ஆனால் என்னன்னா மெட்ராஸ் ஹைகோர்ட் முன்னாடி வந்த கேஸ் என்னன்னா, கூட்ட நெரிசலை எப்படி இந்த மாதிரி கூட்டங்களை எதிர்காலத்தில் வந்து அஹ், போடக்கூடாது, இதனால் அதுக்கு ஒரு ஒரு நெறிமுறைகளாக வகுக்கணுன்ற மாதிரி தான் வந்தது வகுக்கு வ- வழக்கு. ஆனால் இந்த ஜட்ஜ் என்ன பண்ணிட்டாரு, அதில் வந்து என்ன பண்ணிட்டாரு, கரூர் விஷயத்தையும் கையில் எடுத்துட்டு எஸ்ஐடி போட்டார். அவர் ஜூரிஸ்டிக்ஷன் போட இல்லை, போடுறது அவரோட ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி அவரோட எல்லையை தாண்டி அவர் செயல்பட்டு இருக்காருன்னு சுப்ரீம் கோர்ட் நினைக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால பாயிண்ட் என்னன்னா வந்து அதனால தான் மெட்ராஸ் ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ராருக்கு கேள்வி கேட்டிருக்காங்க, நீ எப்படி எந்த அடிப்படையில் அந்த கேஸ் அவர் எடுத்தார் அவர். அதனால தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதில் என்ன இருக்கு, அவங்க சொன்னாங்கன்னு எஸ்ஐடி போட்டாங்க, அவ்வளோதான். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹைகோர்ட் செயல்பட்டதுக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இது எப்படி தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு இதாகும்? சிபிஐ என்கொயரி இப்போ நிறைய எதிர்க்கட்சிகள் சிபிஐ என்கொயரி கேட்குறாங்க. ஈவன் திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது கூட சாத்தான்குளத்தில் சிபிஐ என்கொயரி கேட்டாங்க, ஸ்டெர்லைட்டில் சிபிஐ என்கொயரி கேட்டாங்க, போடலையா? அப்போ அதெல்லாம் அதிமுக அரசுக்கு தோல்வி நான் சொன்னோம். எதிர்கட்சியாக இருக்கணுங்க சிபிஐ என்கொயரி கேட்பாங்க, ம- மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் கேட்டதுன்னு நினச்சி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணாங்க. இப்போ பாதிக்கப்பட்ட குடும்பம் கேட்கலன்னு ஒரு விஷயம் வந்திருக்கு. இனிமேல் அதை விசாரிச்சு அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரியாது. உண்மையிலே என்னுடைய கருத்து என்னன்னா, பாதிக்கப்பட்ட குடும்பம் அது மாதிரி கேட்கலன்னு தெரிஞ்ச பிறகு அவங்க முன்னாடி வந்த பிறகு இந்த இன்டர்வியூ தீர்ப்பு நிறுத்தி வச்சிருக்கலாம். ஒரு ரெண்டு நாள் விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை இன்னும் தீர விசாரிச்சு மறுபடியும் ஆர்டர் போட்டுக்கலாம். எதுக்காக இவ்வளோ அவசர அவசரமா இன்டர்வியூ தீர்ப்பு போடணும்? என்ன அவசரம் இருக்கு? நேற்று போடுறது இன்னைக்கு கூட போடலாமே, நேற்று இதை விசாரிச்சுட்டு இன்னைக்கு கூட போடலாமே, இன்னைக்கு விசாரிச்சுட்டு நாளைக்கு கூட போடலாமே, ஏன் அவசர அவசரமா போட்டாங்கன்னு ஒரு கேள்வி வருது. பொதுமக்கள் பார்வையிலேருந்து ஒரு கேள்வி வருது. தவெக தரப்புலேருந்து நாங்கள் வெற்றி வெற்றி என்ன வெற்றி? ஆக்சுவலா நீங்க சிபிஐ என்கொயரி கேட்கல, உங்களுக்கு சிபிஐ மேலே நம்பிக்கையே இல்லை.
யாருக்கு? விஜய்க்கு சிபிஐ மேலே நம்பிக்கை கிடையாது. சிபிஐ வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸோட கைப்பாவைன்னார் அவர்.
ஆமா.
அவர் அப்புறம் எப்படி வெற்றி வெற்றி சொல்ல முடியும்? அவர் அவர் உச்சநீதிமன்றம் ஆதவ் அர்ஜுனா வெளில வந்து வெற்றி வெற்றின்றார். அவர் எப்படி வெற்றி சொல்ல முடியும்? அவர் கோர்ட் சொல்லாதெல்லாம் அவர் வெளில வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து கண் எந்த இடத்துலையும் கண்டிக்கவே இல்லை.
ம்.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டு ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி செயல்பட்டுருக்காங்க அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
சரி, இந்த விஷயத்தில் ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி செயல்பட்டுருக்காங்கன்னு பாயிண்ட் அவுட் பண்ணுறீங்க.
ம்.
சரி, கரெக்ட், நீங்கள் சொல்கிறத ஒத்துக்கலாம். இதே வந்து ஒரு பத்து மசோதாவை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் கவர்னருக்கு அனுப்பிச்சு கவர்னர் நிறைவேற்றாத சுப்ரீம் கோர்ட்டே தன்னுடைய தனி அதிகாரத்தில் பத்து மசோதாவை பாஸ் பண்ணாங்க.
ம்.
அந்த பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் நியமிக்கிற அதிகாரத்தை வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எடுத்துக்கிற ஒரு மசோதாக்கள், அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டே ஸ்பெஷல் இதில் பாஸ் பண்ண பிறகு அந்த மசோதா பாஸ் பண்ணது அடிப்படையில், அந்த சட்டத்தின் அடிப்படையில் சில ரூல்ஸ்லாம் ஃப்ரேம் பண்ணும்போது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டது, அது செல்லாதுன்ட்டு.
ம்.
அந்த வழக்கை பதிவு செய்தவர் திருநெல்வேலியிலிருந்து பதிவு செய்தார். அவர் உண்மையிலேயே போக வேண்டிய இடம் வந்து மதுரை, மதுரை உயர்நீதிமன்ற பெஞ்சுக்கு தான் போகணும். ஆனால் அந்த கேஸ் எப்படி மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு வந்தது? மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் சுவாமிநாதன் என்கிற நீதிபதியை விசாரித்தார். விசாரித்து அது செல்லாதுன்னு சொல்லிட்டார். அவர் எப்படி திருநெல்வேலியில் இருக்கிற ஜூரிஸ்டிக்ஷன் மதுரை தானே, அது எப்படி மெட்ராஸ்க்கு வந்தார்? மெட்ராஸ்க்கு வந்து எப்படி தீர்ப்பு கொடுத்தாங்க? அது அப்பீலுக்கு போன போது அதை வந்து சுப்ரீம் கோர்ட் உண்மையை கண்டுக்கவே இல்லையே, ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி வந்திருக்கு, அது மதுரையில் தான் வந்திருக்கணும்னு சொல்லவே இல்லையே. இப்போ இதில் மட்டும் நீங்கள் ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி வந்துன்னு ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க. இந்த நீதிபதி வந்து தங்கிட்ட முன்னாடி வந்த விஷயத்தை தவிர வேற விஷயத்தை கையில் எடுத்தாருன்றது உண்மைதான். ஆனால் இந்த ஜூரிஸ்டிக்ஷன் வரும்போது இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு ஜூரிஸ்டிக்ஷன் மீறி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதை பற்றி சுப்ரீம் கோர்ட்டே கண்டுக்கலையே. முக்கியமான விஷயம் துணைவேந்தர் நியமனங்கள் போன்ற விஷயங்களை ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி ஒருத்தர் கேஸ் போட்டு மெட்ராஸில் இருக்கிற விசாரித்து திருநெல்வேலியிலேருந்து மெட்ராஸ்க்கு வந்து விசாரித்து அது மெட்ராஸ்லேருந்து அப்பீலுக்கு போன போது அதை சுப்ரீம் கோர்ட் அதையும் நிறுத்தி வச்சிருக்காங்களே இப்போ.
ம். ம்.
அப்போ அதை மட்டும் எப்படி ஏற்றுனீங்க?
ம்.
ஸோ ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி போச்சுன்னா எல்லாமே நீங்கள் ஒரே கண்ணோட்டத்தோட தான் பார்க்கணும்.
ம். பார்க்கணும்.
இன்னொரு விஷயம், அதாவது ஒரு நபர் கமிஷன் வந்து இப்போ அருணா ஜெகதீசன் போட்டிருக்காங்க, அது வந்து இல்லவே, அது அதை வந்து அதையும் க சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க Supreme court.
ம். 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 ம்.
அது யாருமே ப்ரேயரே கேட்கவே இல்லை.
ம்.
வழக்கு போனவங்க யாருமே ஒரு நபர் கமிஷன் வந்து
அதுதான் இப்ப நான் கேட்க அந்த ஒரு நபர் குழுவும் இல்லை, இனி வந்து அருணா ஜெகதீசன் குழுவும் வந்து அவங்க இது பண்றதும் வந்து எதுவுமே எடுத்துக்கப்படாது, இந்த சிபிஐ வசம் போயிடுச்சுன்னு தான் சொன்னாங்க. ஆஹ் சோ அப்படி இருக்க பட்சத்துல நீதிபதி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க, என்ன ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதாவது அடிப்படை உரிமையின் படி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சோ எப்படி சார் நம்ம இதை பாக்குறது? ஏன்னா ஒரு சடனா ஒரு விஷயம் நடக்குது, மக்களுக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரும்?
இல்லைங்க, ஒரு நபர் கமிஷனோட அதோட வேலையே தனி, அதோட நோக்கமே தனி.
ம். ம்.
அது தவிர ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்து போனது சம்மந்தப்பட்ட ஒரு கேஸ் பதிவு பண்ணி அதோட விசாரணை தனி.
ம். ம்.
அதுதான் இப்போ சிபிஐ விசாரிக்கும் போது கரூர் போலீஸ் ஸ்டேஷனில் என்ன எஃப்ஐஆர் பதிவு பண்ணாங்களோ அந்த எஃப்ஐஆர் வந்து அப்படியே சிபிஐக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில் அவங்க விசாரிப்பாங்க. அதுக்கு மேலே அவங்க யாரை வேணால் விசாரணை கூப்பிடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும்பொழுது இந்த சிபிஐ விசாரணைன்ற விஷயங்கள் வந்து எப்படிப்பட்ட ஒரு இதை எடுத்துன்னு போவோம் அடுத்ததுன்னு சொல்ல முடியாது.
ம்.
ஸோ ஒரு நபர் கமிஷன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து அது போடப்பட்டது நோக்கம் என்னென்னா, அது வந்து ஒரு ரெக்கமெண்டேட்டரி ரெக்கமெண்டேட்டரி பாடி தான், சிபாரிசு பண்ணுது.
ம்.
இந்த விஷயத்தில் இந்த தப்பு நடந்திருக்கு, இந்த தப்புக்கு காரணம் இந்த அதிகாரிகள் அப்படின்னு அந்த கவர்மெண்ட்டுக்கு சொல்லும்.
ம்.
கவர்மெண்ட் நடவடிக்கை எடுக்கணும். அது இன்னொன்று சொல்லும், என்ன சொல்லணும்னா எதிர்காலத்தில் இந்த மாதிரி கூட்டங்கள் ரோட் ஷோலாம் நடத்தும் போது என்ன மாதிரியான ஒரு நெறிமுறைகளை கடைபிடிச்சா இதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு அதை சொல்லும். அப்போது இது வந்து நைன்டீன் ஃபிஃப்டி டூ என்கொயரி விசாரணை கமிஷன் சட்டப்படி இதை போடுறதுக்கான உரிமை ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு இருக்குது.
ம்.
இதோட நோக்கமே வேற, அருணா ஜெகதீசனோட நோக்கமே வேற.
ம்.
அதை எப்படி சுப்ரீம் கோர்ட் வந்து அப சஸ்பெண்ட் பண்ணாங்க? விசாரணைன்றது வேற, சிபிஐ பண்ண போகிற விசாரணை வேற.
ம்.
அதில் ஏதாவது தாவேக்க சொல்கிற மாதிரி சதி நடந்ததா, கூட்டத்தில் பூந்து யாராவது கலாட்டா பண்ணாங்களா, அந்த விஷயம் வேற.
வேற. ம். ம்.
ஆனால் இந்த விஷயம் வேற. இது வந்து ரெக்கமெண்டேட்டரி பாடி, தவறு செய்த அதிகாரிகள் யார், எதிர்காலத்தில் இது நடக்காத எப்படி தவிர்க்கிறதுக்கு என்னென்ன வழிகள் கையாளணும்.
ம். ம். ம்.
அப்போ இந்த க இந்த அருணா ஜெகதீசன் கமிட்டியை கமிஷனை ஏன் சஸ்பெண்ட் பண்ணீங்க? சஸ்பெண்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன?
ம்.
சிபிஐ என்கொயரி ஒரு பக்கம் போட்டோம்.
ம்.
இப்போது ஸ்டெர்லைட் கேஸ் பதிமூணு பேரை எடப்பாடி ஆட்சியில் சுட்டு கொன்னாங்கல்ல, அதில் வந்து சிபிஐ விசாரணை போயிட்டு இருந்தது.
ம்.
அது அருணா ஜெகதீசனோட என்கொயரி கமிஷனும் போயிருந்தது, ரெண்டுமே சைமல்டேனியஸாக போயிருந்தது.
ஆமா. ம்.
அப்போ அதில் ரெண்டும் சைமல்டேனியஸாக போகும்போது இதில் போகக்கூடாது. அதில்
ஆமா, இது யாருமே எதிர்பார்க்கல தான் அவங்கள கேன்சல் பண்ணது. ம்.
அது அது எப்படி கேன்சல் பண்ணாங்க?
ம்.
அதனால் அதுலேயே வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய அந்த பார்வை இருக்குல்ல, அதுவும் நான் ஒரு கேள்விக்குறியான ஒரு பார்வையாக பார்க்குறேன்.
ம். ம்.
ரெண்டாவது வந்து அவங்க வந்து இந்த ரெண்டு மனு போலி மனுன்னு தெரிஞ்ச பிறகு அவர்கள் வந்து தங்கள் தீர்ப்பை வந்து இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஒன்று நாள் ரெண்டு நாள் விசாரிச்சுட்டு சொன்னால் கூட ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது.
ம். ம்.
ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா இது போலி மனுன்னு தெரிஞ்ச பிறகு சுப்ரீம் கோர்ட்டை வந்து பொய்யா ஏமாத்திருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு எப்படி இதை நீங்கள் ஒத்துக்க முடியும்?
ம். ம். ம்.
ஆக்சுவலாக உங்கள் முன்னாடியே உங்கள் காணொலி மூலமாக ஆஜராகி நான் இது மனு தாக்கல் பண்ணலன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
சொன்ன பிறகு நீங்கள் ஒரு ஆர்டர் இஷ்யூ பண்ணுறீங்க, இன்டர்வியூ ஆர்டர் இஷ்யூ பண்ணுறீங்க, சிபிஐக்கு மாற்றுறீங்க அப்படின்னா, ஸோ இதில் பலவிதமான இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக இந்த நம்ம பார்வையில் இந்த மாதிரி விமர்சனங்கள்லாம் நிறையா இருக்குது.
ம். ம். ஆமா.
ஒரு நபர் கமிஷனை சஸ்பெண்ட் பண்ணது சரியா தப்பா? அதே மாதிரி ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டி இந்த கேஸில் நீங்கள் கண்டிச்சிருக்கீங்க, கரெக்ட் தான்.
ம். ம்.
ஆனால் இதுக்கு முன்னாடி ஜூரிஸ்டிக்ஷன் தாண்டின ஒரு கேஸில் வந்து அதை பற்றி சுப்ரீம் கோர்ட்டை கண்டுக்காத்திருந்து, அப்போ இதுக்கு ஒரு பார்வை அதுக்கு ஒரு பார்வையா?
ம். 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 ம்.
அப்புறம் வந்து இந்த போலி மனுதாரர்கள் அது அந்த விஷயத்தை ஏன் நீங்கள் கணக்கில் எடுத்து தீர்ப்பு சொல்லக்கூடாது?
ம்.
ரெண்டாவது நீங்கள் வந்து அதையே சிபிஐ விசாரிக்கணும்னு சொல்கிறீங்க.
ம்.
அவனே சிபிஐ வேண்டாம் நான் மனுவே போடலைன்றவங்க அந்த கேஸை போய் சிபிஐ விசாரிக்க சொன்னீங்கன்னா அது எப்படி சரியாக வரும்?
ம். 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 அது கவனிச்சிங்களா சார்? சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டாலும் கூட கால அவகாசம்ங்கிறது அவங்க நிர்ணயிக்கக்கூடிய கால அவகாசம் தான் சொல்லியிருந்தாங்க. ம்.
அதாங்க, இது எப்போ முடிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சிபிஐ கிட்ட கொடுத்தா அது வருஷக்கணக்கிலையும் ஆகும். ஆனால் இது வருஷக்கணக்கில் ஆகாது. ஏன்னா இது எலெக்ஷன் வருது, ஆறு மாதத்துக்குள்ளே எலெக்ஷன் வருது.
ஏன்? ஆ.
எலெக்ஷன் போது அவங்க மத்திய அரசு கையில் சிபிஐ இருக்குது.
ம்.
சிபிஐ ஒன்றும் வானத்துலேருந்து குதிக்கலாம் இல்லை. அது எப்படி விஜய் சொன்னாரோ அது வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸோட கை பாவையாக இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ அந்த கைப்பா பிஜேபிக்கு என்ன, திமுக கவர்மெண்ட்டை டேமேஜ் பண்ணணும். அப்போ சிபிஐ வச்சு நீ எப்படி டேமேஜ் பண்ணலான்னு ஒரு விஷயத்தை பார்ப்பாங்க.
ம். ம்.
யார் யாரை விசாரணை கூப்பிடணும்? செந்தில் பாலாஜியை கூப்பிடு விசாரணைக்கு, நீ என்ன சதி பண்ணலன்னு கேட்கலாம் அவர்கிட்ட கேள்வி.
ம்.
அது மாதிரி திமுக காரங்களாம் கூப்பிட்டு விசாரிப்பாங்க.
ம். ம். ம்.
விசாரிச்சா பேருக்கு பேருக்கு எலெக்ஷன் இருக்கிறதுல திமுகவோட பேரை டேமேஜ் பண்ணலாம்ல. அதே மாதிரி விஜய் வழிக்கு வரலைன்னா, அரசியல் ரீதியாக வழிக்கு வரலைன்னா அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறது. உங்கள் கூட்டத்தில் ஏதாவது ஆச்சு, நீங்கள் உங்களால் தான் ஏதாச்சுன்னு விசாரித்து ஏதாவது பண்ணுறது. அவர் எப்படி அரசியல் ரீதியாக அவர் எப்படி வளைக்க முடியும்னு பார்க்கறது. அது முடியலைன்னா வந்து திமுகவை டேமேஜ் பண்ணுற மாதிரி விஷயங்கள் பண்ணுறது. இல்லை அவர் வழிக்கு வந்துட்டு அவரை விட்டுறது, அவர் விசாரிக்காதே இருக்கிறது. ஆற்று ஆபைக்கால இருக்கிற மற்றவங்களெல்லாம் விசாரிக்கிறது. அவங்க என்ன வேணால் பண்ணலாம். விஜய் பாஜகவுடைய கைப்பாவை தான் சிபிஐன்னு விஜய் சொல்றார்.
ம்.
அப்போ சிபிஐ வந்து என்ன எப்படி வேணால் ஒன்று திமுகவையும் டேமேஜ் பண்ணலாம், விஜய் வழிக்கு வரலாம் விஜயையும் டேமேஜ் பண்ணலாம், எல்லா விதத்திலும் டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம். ம்.
நான் கேட்குறேன், தமிழ்நாடு கவர்மெண்ட்டை எந்த இடத்துல இந்த நேற்று தாக்கியிருக்காங்க? எந்த இடத்துலையும் தாக்கவே இல்லை. பாஜகலேருந்து அதிமுகலேருந்து தமிழ்நாடு அரசுக்கு இது மரணடி அது இதுன்னு சொல்கிறாங்க. எந்த இடத்துல சொல்லுங்க? எங்கேயுமே இல்லையே.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டை குறை சொல்லி எங்கேயுமே இல்லையே. சென்னை ஹைகோர்ட்டை குறை சொல்லி தானே இருக்கு. சென்னை ஹைகோர்ட் சொல்றதுனால தானே எஸ்ஐடி போட்டாங்க.
இது தமிழக அரசின் மீது நம்பிக்கை இல்லாத தனம் மாதிரி தானே சார் தெரியுது இது.
இல்லை, தமிழக அரசு இதில் எங்கே வந்தது ஆக்சுவலாக?
ம். ம்.
இது வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து எஸ்ஐடி போட சொன்னாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட் போட்டதுல அதுக்கு தமிழக அரசு என்ன பண்ணாங்க ஆக்சுவலாக? அவங்க சொன்னதை கேட்டு தான் எஸ்ஐடி போட்டாங்க.
ம்.
தமிழக அரசு அப்போ நேற்று அந்த சொன்ன தீர்ப்பில் வந்து தமிழக அரசு பண்ணது தப்புன்னு எங்கேயா சொல்லியிருக்காங்களா? எந்த இடத்துலையும் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க ஆக்சுவலாக.
ம்.
மெட்ராஸ் ஹைகோர்ட்டை வந்து குறை சொல்லியிருக்காங்க, ரிஜிஸ்ட்ரார்ட்ட ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க, அதுதான் பண்ணியிருக்காங்க. ஒரு நபர் கமிஷனை அவங்க சஸ்பெண்ட் பண்ணது தவறான ஒரு கரு, அது சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது என்பது என் கருத்து.
ம்.
ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதனால் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டாங்களோ, இன்னும் கொஞ்சம் இதை டைம் எடுத்து விசாரிச்சிருக்கலாமோன்னு தோணுது ஆக்சுவலாக.
ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சரியாக ஃபாலோ பண்ணல. தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் கோட்டை விட்டாங்க. அந்த மனுதாரர்கள் போலி மனுதாரர்கள் தானே. இதெல்லாம் தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, போலீஸ் போலீஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்குல்ல, அவங்க இதெல்லாம் யோசிச்சிருக்க வேண்டாமா?
ம். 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 ம்.
இந்த மாதிரி அந்த ரெண்டு இறந்து போன குடும்பங்களில் யார் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்கள யார் யார் அப்ரோச் பண்ணுறாங்க, ஏடிஎம்கே உள்ளே வந்து விளையாடி இருக்காங்கல்ல.
ம். ம். ம்.
ஒருத்தர்கிட்ட போய் கையெழுத்து வாங்கினது ஏடிஎம்கே கிளைக்கழக செயலாளர்னு ஒருத்தர்கிட்ட போய் க கையெழுத்து வாங்கியிருக்காரு. ஒரு ஆ இருக்கு, அது ஒரு வீடியோ காட்சிகள்லாம் வந்திருக்கு நிறையா.
அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? எப்படி சார் சொல்றீங்க? ஆ.
ஏடிஎம்கே அவர் சொல்றார், எங்கிட்ட கையெழுத்து வாங்கினவர் கிளைக்கழக செயலாளர் ஏடிஎம்கே ரெட்டலை கட்சிங்க அப்படின்றார்.
ம். ம்.
அவர் தான் வந்து எங்ககிட்ட கையெழுத்து வாங்கி, அவர் தான் ஆளுங்களை அனுப்பிச்சு எங்ககிட்ட கையெழுத்து வாங்கினார்.
ம்.
அப்போ ஏடிஎம்கே உள்ள பூந்து என்ன பண்ணுறது, ஆளுங்களை பிடிச்சி கையெழுத்து இது மாதிரி போலித்தனமாக கையெழுத்து வாங்கி அந்த க கன்சர்ன் ஆளுங்களுக்கு பொய் சொல்லி கையெழுத்து வாங்கி திசை திருப்பியிருக்காங்க. போய் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் மனு தாக்கல் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
சாதாரண ஏழைகளுக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஆஜராகிற வக்கீல்களுக்கு பத்து லட்சம் எட்டு லட்சம் கொடுக்க முடியுமாங்க? யார் கொடுக்குறாப்ப? அந்த பணம் எங்கேருந்து வந்தது?
ம். ம்.
அப்போ அவங்ககிட்ட பாதிக்கப்பட்டவங்க சிபிஐ விசாரணை கேட்டால் கொடுத்துருவாங்கன்ட்டு தானே. ஏன்னா தாவேக்காவும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கலாம். தவெக வந்து சிபிஐ பற்றி மோசமாக சொல்லிட்டதுனால அவங்க தவெகவை சிபிஐ விசாரணை கேட்கல.
ம்.
அவங்க கேட்டாங்கன்னா மக்கள் வந்து என்னய்யா நீயே சிபிஐ குறை சொல்லிட்டு கேட்கலன்னுவாங்க. இப்போ அவங்க இன்டெலிஜென்ட்டாக உச்சநீதிமன்ற குழு, நீதிபதி குழுன்ட்டு இந்த மாதிரி ஆட்களை செட்டப் பண்ணி தவெகவும் அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து அதை பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். குழு. ம். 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 ம்.
அந்த மாதிரி ஆட்களை செட்டப் பண்ணி அவங்ககிட்ட பொய் சொல்லி கையெழுத்தை வாங்கி மனுவை தாக்கல் பண்ணியிருக்காங்க நீதி சுப்ரீம் கோர்ட் சிபிஐ விசாரணைக்கு.
ம். ம்.
அவங்க இப்போ ரெண்டு பேருமே நீதிபதிட்ட காணொலி காட்சி வழியாக நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கலன்ட்டாங்க.
ம்.
அதை கேட்ட பிறகும் ஜன நீதிபதி அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுக்குறார் அப்படின்னா அது நிச்சயமாக விமர்சனத்துக்கு விமர்சனத்துக்கு உட்பட்டதாக இருக்கு ஆக்சுவலாக வந்து.
ம். ம். இன்னைக்கு பாத்தீங்களா சார் தகவல், இவ்வளோ நாள் வந்து காணாமல் போயிருந்த அப்ஸ்காண்டாக இருந்த, சைலண்டாக இருந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து இன்னைக்கு வந்து விஜயை மீட் பண்ண போறதா ஒரு தகவல். அதை எப்படி பாக்குறீங்க?
அது திமுக அரசாங்கத்தோட கையாலாகத்தனம்.
ம்.
அவர் வந்து அப்பவே அரெஸ்ட் பண்ணியிருக்க வேண்டியதானே. இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரிலேருந்து தேடுறாங்கல்ல, அவர் எங்கே போயிட்டாரு?
ம்.
போலீஸுக்கு தெரியாது போயிட்டாரா?
எனக்கு எங்களுக்கு ஒரு பொருட்டாவே தெரியல, நாங்க பெரிய ஆளாக்க விரும்பலன்னு தானே சார் அவங்க சொல்றாங்க.
இதுல என்ன பெரிய ஆளா?
ம்.
ஏங்க சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமங்க. தவெக மாவட்ட செயலாளரை கைது பண்ணீங்கல்ல, அப்போ புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல் குமாரும் எங்கே போறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதா?
ம்.
போலீஸுக்கு தெரியாதா?
ம்.
அவங்கள பிடிச்சா என்ன தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கே கெட்டு போயிடுமா?
ம்.
அவங்களும் சட்டத்துக்கு முன்னாடி சமம் தானே.
ம்.
அவங்களும் அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணவங்க தானே. அவங்களும் அந்த எஃப்ஐஆர்ல அவங்க பேர் இருக்குல்ல, அப்போ அவங்கள அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும்ல. இப்போ சிபிஐக்கு போயிட்டு வச்சுக்கோங்க, இந்த கேப்பில் சொல்கிறேன், இந்த கேப்ல ஏன் அவங்கள அரெஸ்ட் பண்ணாத விட்டீங்க?
ம்.
அதை விடுங்க.
ம்.
ஆதவ் அர்ஜுனா ட்வீட் போட்டார்ல கலவரம் ஏற்படுத்தணும்னு, அவரே வழக்கு சென்னை கூட சொன்ன தான் வழக்கு பதிவு பண்ணீங்க.
ம். ம்.
கலவரத்தை ஏற்படுத்தணும்னு கலவரத்தை தூண்டி விட்டு ஆதவ் அர்ஜுனா ஏன் கைது பண்ணல?
ம்.
அது தமிழக அரசோட கையாலாகத்தனம் தான், அதுவும் தான்.
ம். ம்.
அதாவது நீங்கள் சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம்னா இதில் என்னங்க கை கைது பண்ண வேண்டியதானே? போலீஸ்க்கு தெரியாத எங்கே போயிட்டாங்க புஸ்ஸி ஆனந்தும் நிர்மல் குமாரும்?
ம்.
எங்கே போயிட முடியுங்க?
ம். இது திமுகவினுடைய அரசியல் யுக்தியா நம்ம எடுத்துக்கலாமா?
இது யுக்தி கிடையாது, கையாலாகத்தனம்.
ஆ. ம்.
சட்டத்தின் முன்னாடி மதிய தவெக மாவட்ட செயலர் அவர் அவரை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிங்க.
ம்.
அப்போ இவங்களாம் என்ன ஆக்சுவலா?
ம்.
இவங்க தான் அங்கே போய் கூட்டத்தில் ஏற்பாடு பண்ணது. அப்போ இவங்களுக்கு என்ன பொறுப்பு இருக்குது? ஏன் எஃப்ஐஆர் அவங்க பேரை சேர்த்தீங்க?
ம்.
அதனால் வந்து தமிழ்நாடு அரசு ஏதோ அரசியல் யுக்தின்னு சொல்லலாம்.
ம்.
சரியா வந்து அந்த அந்த பாதிக்கப்பட்டவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டால் சொல்லப்படுறதுல அந்த விஷயத்தில் கூட அவங்கக்கிட்ட யார் கையெழுத்து வாங்கினாங்க, இது போலி, இவங்க அவங்க நோக்கம் என்ன, அதெல்லாம் இன்டெலிஜென்ஸ் தமிழ்நாடு இன்டெலிஜென்ஸ் ஃபெயில் ஆகிடுது ஆக்சுவலாக.
ம். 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 ம்.
ஒரு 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 கட்டத்தை ஒரு ஒரு சமயம் ஒரு பார்க்கும் பொழுது தவெகவுடைய ஆர்கியூமெண்ட்ஸை பார்க்கும் பொழுது இந்த கூட்டத்தை வந்து சரியாக கண்ட்ரோல் பண்ணல போலீஸ், பாதுகாப்பு கொடுக்கலன்னு ஒரு குற்றம் போலீஸ் மேலே சொல்கிறாங்க.
ம். ஆமா, நிச்சயமா ஆரம்பத்துல இருந்தே அதான் வச்சிருந்தாங்க.
அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
போலீஸே தான் இது வந்து எங்களை வந்து அந்த மாவட்ட எல்லையிலேருந்து கூப்பிட்டு வந்தாங்க, ரொம்ப வித்தியாசமாக இருந்ததுலாம் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
சரி, அவங்க போலீஸ் மேலே குற்றம் சாட்டுறது சகஜம் தான், நம்ம ஒன்றும் அது பெருசாக எடுத்துக்கல, அது விசாரணைக்கு விசாரணையில் தெரியும் சிபிஐ விசாரணையில்.
ம். ம்.
ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய போலீஸ் வந்து இதில் டோட்டலாக ஃபெயிலியர் ஆயிருக்கு. அது இன்டெலிஜென்ஸும் ஃபெயில் ஆயிருக்கு, அப்புறம் வந்து இந்த புஸ்ஸி ஆனந்தை பிடிக்கிறதுலையும் ஃபெயில் ஆயிருக்கு, நிர்மல் குமாரை பிடிக்கிறதுலையும் ஃபெயில் ஆயிருக்கு, ஆதவ் அர்ஜுனா பிடிக்கிறதுலையும் ஃபெயில் ஆயிருக்கு.
ம். ம். ம்.
தமிழ்நாடு கவர்மெண்ட் அதாவது ஸ்டாலின் அவர்கள் வந்து கொஞ்சம் பெருந்தன்மையாக, ரொம்ப பெருந்தன்மையாக இருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப பெருந்தன்மை தேவையில்லை.
ம்.
சட்டத்தின் முன்னாடி நீங்கள் தவெக மாவட்ட செயலாளரையும் கைது பண்ணுறீங்கல்ல, அப்போ இவங்களையும் கைது பண்ணியிருக்க வேண்டியதானே?
ம். ம். இல்ல, முதலமைச்சர் வந்து சம்ம பாதிக்கப்பட்ட நேரத்துல வந்து அவர் வந்து ஆஜரானாரு, இருந்தாரு, பார்த்தாரு. எல்லாருமே எதிர்பார்த்த ஒண்ணு. கண்டிப்பாக வந்து விஜயே க வந்து அரெஸ்ட் பண்ணப்படுவார் அப்படிங்கிற மாதிரிதான் எல்லாருமே பார்த்தாங்க. ஆனா புஸ்ஸி ஆனந்த் வர நீங்க சொல்ற மாதிரி ஆதவ் அர்ஜுனா வரைக்கும் வந்து இன்னுமே கைது பண்ணாம இருக்கிறது ஒரு பெரிய கேள்வி.
விஜய் மேலே வழக்கே பதிவு பண்ணலைங்க, விஜய் மேலே வழக்கே பதிவு பண்ணல இன்னும் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
ஆ. ம்.
அதனால் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்ப பெருந்தன்மையாக இருக்கிற மாதிரியோ இல்லை ஒரு அரசியல் யுக்தியாவோ இதை நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
சட்டத்தின் முன்னாடி எல்லாரும் சமம்.
ம்.
நீங்கள் அவரும் அந்த தவெகவோட தலைவர் விஜயும் வந்து அந்த கூட்டத்துக்கு பொறுப்பானவர் தான்.
ம்.
அவர் கண் முன்னாடி தான் நிறைய பேர் செத்துருக்காங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
அப்போ அவரே வழக்கில் சேர்க்கணும்ல. அவர் கண் முன்னாடி பஸ்லேருந்து பார்க்குறாரு, மயங்கி விடுறதை பார்க்குறாரு, ஆம்புலன்ஸில் எடுத்துன்னு போகிறத பார்க்குறாரு.
அவர் முன்னாடி தான் நடக்குது. அப்போ அவரும் சம்பவத்துக்கு ஒரு சாட்சியாக இருக்காருல்ல, அவரை போட வேண்டியது தானே, உள்ள வழக்கு உள்ள இழுத்து இழுக்க வேண்டியது தானே.
ம், ம். அதான் பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரே சார் ஆதவ் அர்ஜுனா, எங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, நாங்க மனுஷங்க தானே.
ஏன் தெரியாது? ஏங்க பஸ்ஸு மேலே நிற்கிறான், ஏங்க தெரியாது? பஸ் மேலே நின்று பார்த்துட்டு இருக்காரு, தெரியாதா?
ம்.
கண்ணு முன்னாடி நடக்குது, மயங்கி விழுறாங்க மக்கள், ஓ ஓன்னு கத்துறாங்க, தண்ணி தண்ணி தண்ணின்னு கத்துறாங்க.
ம்.
நீ தண்ணி எடுத்து தண்ணி பாட்டில் எடுத்து போடுறீங்க, மயங்கி விழுது தெரியுது, ஆம்புலன்ஸ் வருது தெரியுது, எடுத்துன்னு போகிறது தெரியுது, எல்லாம் உங்கள் கண்ணு முன்னாடி தான் நடக்குது.
ம். ம்.
அதுக்கு யார் காரணம் எப்படி காரணம்ன்றது அடுத்த கட்டம். நீங்கள் வந்து ஐம்பது மீட்டர் உள்ளே வராதீங்க பஸ்ஸுன்னா நீங்கள் பல்ல பஸ்ஸை உள்ளே கொண்டு வந்தீங்க.
ம். ம்.
ஐம்பது மீட்டர் கொண்டு வரும்போது கூட்டம் தள்ளு முள்ளில் ரெண்டு பக்கம் இப்போ அப்படியே ஓடுது. ஆக்சுவலாக ஓடும்போது ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து மயக்கம், காத்தாலேருந்து சாப்பிடாத கொள்ளாத தண்ணி குடிக்காம எட்டு மணி நேரம் உட்காந்து பார்த்தா பின்ன என்ன ஆகும்?
ம். ம். ம்.
பின்ன அதெல்லாம் மயங்கி விழுந்திருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ பாயிண்ட் என்னன்னா, அவர் லேட்டாக வந்தாரோ லேட்டாக வரலையோ, அது லேட்டாக வரலன்ற ஆதவர்ஜுனா சொல்கிறாரு.
ம்.
எப்படியோ மக்கள் ஏழு எட்டு மணி நேரம் தண்ணி குடிக்க தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் உட்காந்துருக்காங்கங்க.
ம்.
அவங்க எப்படி இருப்பாங்க? அவங்க டீஹைட்ரேட் ஆகி மயங்கி தான் விழுவாங்க அவங்க.
ம்.
அதுவும் தள்ளு முள்ளு நடந்ததுன்னா ஒரு லேசாக தள்ளினாலே மயங்கி விழுந்துருவாங்க.
ம்.
ஒருத்தன் விழுந்தானே இன்னொரு அவன் மேலே விழுவான், விழு விழுந்துட்டே இருப்பாங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் பாயிண்ட் என்னன்னா, அவங்க பஸ் மேலேருந்து பார்க்குறாங்க, அவங்க தான் ஹைட்லேருந்து பார்க்குறாங்க, அவங்களுக்கு தெரியுது.
ம்.
அதனால் இந்த கவர்மெண்ட், திமுக கவர்மெண்ட் அதெல்லாம் அவங்க புஸ்ஸி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணியிருக்கணும். அவங்க ஜாமீனில் வர்றது அடுத்த கட்டம்.
இல்ல, அனுமதிக்கப்பட்ட இடமே தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே சார்.
இல்லைங்க, அவங்க சொன்ன இடத்துல தாங்க, அதில் வேற யாரோ அந்த இடத்துல தான் போய் ஷூட்டிங் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்களா, ஜனநாயகன் ஷூட்டிங்கை அப்படின்னு ஒரு இப்போ செய்தி வருது.
ம். ஜனநாயக ஷூட்டிங். ம்.
அதெல்லாம் சிபிஐ விசாரணையில் வருமா வராதான்னு தெரியாது.
ஆமா. ம்.
ரொம்ப நவீன கேமராவில் அறுபத்தி நாலு ட்ரோன் மூலமாக எடுத்ததெல்லாம் பல விஷயங்கள் பேசுகிறாங்க.
ம்.
நம்ம எல்லாத்தையும் நம்ம சோசியல் மீடியாவில் வர எல்லாத்தையும் நம்ம நம்ப முடியாது.
ம்.
ஆனால் இதெல்லாம் விசாரணைக்கு உட்பட்டது.
ம். ம்.
ஜனநாயக படத்தில் வந்து ஒரு விர்ச்சுவலாக ஒரு க்ரௌடட் சீன் ஒன்று வேண்டியிருக்கு போல் இருக்கு.
ம். ம்.
அதனால இந்த கூட்டத்தை பயன்படுத்திட்டாங்கன்னு அவங்க சொல்கிறாங்க. அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது.
ம். ம். ம்.
அதனால தான் தள்ளுமுள்ளு ஏற்படுற அளவுக்கு கூட்டத்தை சேர்த்தாங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து அந்த சிபிஐ விசாரணைக்கு கூப்பிடும்போது யார் யார் என்னென்ன அவங்க கிட்ட போய் சொல்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது, நமக்கு தெரியாது.
ம். ம்.
ஸோ அதனால் அதனால தான் சொல்கிறேன், விஜயையும் வழக்கில் சேர்க்கணுன்றேன்.
ம்.
விஜயும் உள்ளே இழுக்கணும்.
ம்.
அது சிபிஐ என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது. அது அரசியல் ரீதியான விஷயம், நம்ம அடுத்த கட்டத்தில் பேசலாம்.
ம். ம்.
அது வரணும், விஜயையும் சேர்த்து விசாரிக்கணும். ஸோ அதனால் நேற்று வந்து சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்பில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
ம். ம்.
இப்போ ஃபைனல் இதில் வந்து நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா, இது இன்டர்வியூ தீர்ப்பு ஃபைனல்ன்றாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இது ஃபைனல் வரதுக்கான, எலெக்ஷனுக்கு முன்னாடி ஃபைனலாக தீர்ப்பு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப ரொம்ப குறைவு.
வாய்ப்பில்ல. ம். ம்.
இந்த இன்டர்வியூ இதுலேயே ஓடிட்டு இருக்கும். அது ஆக்சுவலாக சிபிஐ விசாரணை ஒரு பக்கம் நடக்கும்.
ம். ம். ம்.
சிபிஐ விசாரணையோட நோக்கம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுக கவர்மெண்ட்டை டேமேஜ் பண்ணுறது, எலெக்ஷன் வரும்போது அதுக்கு கெட்ட பேர் வாங்கி கொடுக்குறது அப்படின்னு இருந்தால் அதுக்கேற்றபடி நடக்கும்.
ம். ம்.
இல்லை விஜயை பிடிச்சி ஏதாவது அவங்க அரசியல் ரீதியாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அது ஒழுங்காக வந்ததுன்னா திமுக கவர்மெண்ட்டை டேமேஜ் பண்ணுறதை விட்டுருவாங்க. விஜய் வந்து வரல, அவர் கொஞ்சம் தனியாகவே இருக்க பார்க்குறாரு, பாஜக சைட்லேயே போக மாட்டேன்றாருன்னா அவரை எப்படி டேமேஜ் பண்ணுறதுன்னு அடுத்த கட்டமாக ஏதாவது ட்ரை பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஏன்னா சிபிஐ வந்து அது மேலே நம்பிக்கை இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல கேஸ் சிபிஐ கையில் இருக்குது.
ம். ம்.
அவங்க பல வருஷம் இழுத்துன்னு போவாங்க. பொள்ளாச்சி கேஸ்லாம் நாலு வருஷம் கழிச்சு தான் முடிச்சாங்க.
ம்.
சாத்தான்குளம் கேஸ் இன்னும் ஓடிட்டே இருக்காது.
ம். ம்.
இன்னும் ஸ்டெர்லிங் ஸ்டெர்லிங் அது ஸ்டெர்லைட் கேஸ் இன்னும் நடந்துகிட்டே இருக்குது.
ம்.
இப்போ ச இது சிவ சிவகங்கை காவல் மரண கேஸ் அது ஒன்று, அது கையில் கொடுத்துருக்காங்க.
ம்.
இப்போ ஆம்ஸ்ட்ராங் கேஸ் வரை கையில் கொடுத்துருக்காங்க. அவங்களோட எஃபிஷியன்சி ஒன்றும் அவ்வளோ பெருசாக பாராட்டுறபடி இல்லை.
தொடர்ந்து பார்க்கலாம் சார், அரசியல் நகர்வுகள் எப்படி எல்லாம் இருக்கு அண்ட் இந்த வழக்குகள்லாம் எந்த கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறத தொடர்ந்து பார்ப்போம் சார். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி.
Thank you.